எம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி, எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். நம் பாடப்பகுதி ஆத்மலிங்கம் மந்திர எண். ஆத்மலிங்கத்தில் எத்தனை முடிஞ்சிருக்குது? ஏழு முடிஞ்சிருக்குது. எட்டாவது மந்திரம். எட்டாவது மந்திரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, முந்தைய மந்திரத்தில் சொன்னவாறு இறைவன் என்னை ஆட்கொண்டார். அதில் பிராக்கெட்டில் எழுதுங்க. முந்தைய மந்திர கருத்து எழுதுனா தான் இது புரியும். ஏன்னா உரை ரொம்ப சின்னதாக இருக்குது. முந்தைய மந்திரத்தில் சொன்னவாறு இறைவன் என்னை ஆட்கொண்டாருங்கிறார். பிராக்கெட்டில் என்ன ஆட்கொண்டாருங்கிறத எழுதிடுங்க. மனம் உலகத்தை இன்பத்தை உலக இன்பத்தை நாடியது. அருளால் மனம் பக்தி செய்தது. சிவனை நினைத்தது. சிவன் என் உடம்பை இல்லமாக கொண்டு என்னை அடிமை கொண்டார். இதை பிராக்கெட்டை போட்டுடுங்க. அவன் முந்தைய மந்திரத்தினுடைய பொருள் தெரியும். அதுதான் முந்தைய மந்திரத்தில் ஆட்கொண்ட ஆட்கொண்ட என்ன எழுதியிருக்கிறீங்க?
மனம் உலக
முதல் மந்திரத்து பிராக்கெட்டில் உள்ளதை விட்டுருங்க. முதல் வரி
முந்தைய வந்துட்டு சொன்னவாறு
முந்தைய மந்திரத்தில்
சொன்னவாறு இறைவன் என்னை ஆட்கொண்டான்.
ஆட்கொண்டான். அதன் பிறகு பிராக்கெட்டை முடிச்சுட்டு எழுதுங்க. அதன் பிறகு இறைவன் என் உயிரை தான் இருக்கும் இடமாக கொண்டான். என் உயிரை தான் இருக்கும் இடமாக கொண்டான். குறிப்புரை: எனது உயிர் ஆத்மலிங்கமாக மா ஆனது. பராபரனுக்கு பொருள் சொல்லியிருக்கிறார், சூப்பராக சொல்லியிருக்கிறார். பரன் கூட்டல் அபரன், பராபரன்.
அதற்கு பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேலும் கீழுமாய் நிற்பவன். மேலும் கீழுமாய் நிற்பவன்கள். அதுக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க சூப்பராக, மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க. திருவாசகத்தில் அண்டப்பகுதி, அந்த மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்கங்கிறது தான் பராபரன். இவ்வாறு என் உடம்பை இல்லமாக கொள்ளுதல் சிவனுக்கு இயல்பானது. சிறை சிவன் அடைந்தார் மேல் அருளுடையவன், தந்தை போல அருளுடையவன். தராபரன் என்ற சொல்லுக்கு மக்களை ஆட்கொள்பவன் என்றும், தேவர்கள் மன்னும் என்றது தேவர்களை ஆட்கொள்ளுதலையும் குறித்தது. அடியார் மனதில், அடியார் சிரத்தில், என்னுடைய மனதில் நீங்காமல் இருப்பவன் இறைவன். அவ்வாறு நீங்காமல் இருக்கின்ற பேரருள் உடையவன். மரன் என்று ஒரு சொல் இருக்கும், அந்த சொல்லுக்கு அகலாதவன் பொருள் எடுக்கணும். பராபரன் எந்தை பனிமதி சூடி தராபரன் தன் அடியார் மனக்கோயில் சிராபரன். சிராபரன்னா சிரத்து சிரத்தில் சிரத்திலும் வீற்றிருப்பவன் அர்த்தம் சிராபரன். தேவர்கள் சென்னியில் மன்னும் மராமரன். இந்த மராமரன்கிறது அதுக்கு என்ன பொருள் எழுதுனீங்க? மரா மரன்,
மரம் அகலாதவன்.
அதாவது அகலாதவன், உறுதியானவன் அர்த்தம். மராமரம் உறுதியானது, அதனால் மராமரன்கிறாராம். மன்னி மனத்து உறைந்தானே என்றார். அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை பண்டார சாஸ்திரத்தில் அம்பலவான தேசிகர் தசகாரியத்தில் போய் பார்த்தோம்னா இந்த அங்காங்கி சம்பந்தம்னு ஒன்று சொல்லுவார். அதுதான் இதிலே வருது. இந்த அங்காங்கி சம்பந்தமே ஆத்மலிங்கம் தான்.
இந்த மந்திரம் என்ன சொல்லுது? என்னை அடிமை கொண்ட பிறகு எனது உயிரை தான் இருக்கும் இடமாக கொண்டான்கிறாரு. அங்கேயும் அதே தானே வருது. அங்கே வந்து ஆண் சாதகனை அங்கியாகவும் அங்கமாகவும் தன்னை அங்கியாகவும் கொள்கிறான்னு தானே வருது பண்டார சாஸ்திரத்துலையும். சாதகனுடைய உடம்பை அல்லது சாதகனுடைய உயிரை எதாக்கி கொண்டு அங்கமாக்கி கொண்டு இறைவன் அங்கியாக வருகிறான் அப்படின்னு தான் பண்டார சாஸ்திரத்துலேயும் இருக்குது. அதோடு பொருத்தி படிக்க வேண்டிய மந்திரம். அதிலேயே தொடர்ச்சியாக வரும் அந்த பண்டார சாஸ்திரத்தில் சீடனுடைய உடம்பு அங்கம், குருவினுடைய உடம்பு அங்கி அப்படியும் வரும். இன்றைக்கி அதுதான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். சில நாட்களில் படிக்க நேரம் இருக்காது. இன்றைக்கி இன்னும் நிறைய படிக்கணும், போய் தான் படிக்கணும். பண்டார சாஸ்திரம் படிச்சுட்டேன் கொஞ்சம், அதில் இன்றைக்கி அதான் படித்தேன். நாற்பத்தி நாலாவது மந்திரத்தில் இருக்குது. அடுத்த மந்திரம் படிக்க போகிறோம். பிரான் அல்லன்கிற மந்திரம். ஆன்மா எனப்படுகின்ற எனது மனத்தை மனத்தின் ஆன்ம இயல்பை பதி இயல்பாக மாற்றி அதனை கோயிலாக கொண்டவன் சிவன். சிவபெருமான் ஆன்மாக்களை திருத்துவதும் இல்லை, அடிமை கொள்வதும் இல்லை என்று ஐயம் கொண்டு உலகில் மாறுபடுதல். சிவபெருமான் உயிர்களை திருத்துவதும் இல்லை, அடிமை கொள்வதும் இல்லை என்று ஐயம் கொண்டு உலகில் மாறுபடுதல் அறியாமையால் ஆகும். குறிப்புரை புண்ணியன், புண்ணிய வடிவானவன். வாங்க மது புண்ணிய பயனானவன். அந்த மந்திரத்தில் அங்கேயும் நீரும் பொறா நின்றவரும் ஒரு வார்த்தை இருக்குது அந்த மந்திரத்தில். அதாவது கடும் தவம் செய்பவர்கள் கோடையில் நெருப்பிலையும் குளிர்காலத்தில் நீர்லையும் தவம் செய்வாங்க. அதுதான் அதில் இருக்குது. அங்கேயும் நீரும் பொறா நின்றவர்னு சொன்னார்.
அதற்கு என்ன பொருள்னா அவைகளால் பாதிக்கப்படாமல் இருத்தல். புண்ணியம் என்பதற்கு ஆன்மா அடிப்படையில் ஆன்மாவோடு பொருத்தி பொருள் கொண்டால், புண்ணியம் என்பதை ஆன்மாவோடு சேர்த்து பொருள் கொண்டால் சிவபுண்ணியம் என்று பொருள் கொள்ளணும், அல்லது தவம்னு பொருள் கொள்ளணும். உயிர் சிவனுக்கு வடிவமாகும், வேறு யாருக்கும் வடிவம் ஆகாது. இறைவன் முற்றறிவுடையவன், மற்றதெல்லாம் சிற்றறிவுடையதுன்னு மாவ சிற்றுரையில் படித்தோம்ல. ம் மற்ற யாருக்கும் இறைவன் உயிர் வந்து வடிவம் ஆகாது. பிரானல்லன் ஆம் எனில் பேதமை உலகம். அதாவது இறைவன் பசுக்களை திருத்துறதில்லை, ஆட்கொள்றதில்லை அப்படி சொல்லி ஐயுறவங்களும் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அது அறியாமையில் சொல்லுவதுங்கிறார். அதுதான் அந்த திருவருட்பயனில் பத்தாவது மந்திரம், உன்னும் உளது ஐயம் இலது. இதிலே ஐயம் இருக்குது, அப்படியே சொல்கிறேன். உன்னும் உளது ஐயம் இலது மன்னுபவம் தீர்க்கும் மருந்து. ஏ இறைவனை நினைங்க, சந்தேகப்படாதீங்க அப்படின்னு அந்த மந்திரத்தில் சொல்கிறார்ல, அது இது இதனுடைய தாக்கம் தான் அது. உன்னும் உளது ஐயம் இலது மன்னுபவம் தீர்க்கும் மருந்து, மன்னுபவம் தீர்க்கும் மருந்து உளது ஐயம் இலது அப்படின்னு சொல்கிறார். அது ஏன் கடைசியில் சொன்னார்னா, என்ன சொன்னாலும் நம்புறது இல்லைன்னு கொஞ்சம் பேர் இருப்பான், அவனை மனசில் வச்சுட்டு சொல்கிறாரு, சந்தேகப்படாத என்று சொல்லுகிறார்.
ஆமாங்க.
அது நம்ம இந்த சித்தாந்தத்தில் வந்து அந்தந்த இடங்கள் பொருந்துகிற இடம் ஞாபகம் வரணும்னா படிச்சுட்டே இருக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். நான் காரில் இன்னைக்கு கூட வரும்போது நாலஞ்சு புக்கையாவது முடிஞ்ச அளவுக்கு படித்தேன். போகும்போது படிக்க முடியல என்னால், ஒரு மாதிரி தூக்கம் வந்தது. நேற்று வரும்போது ஃபுல்லாக படிச்சுட்டேன்.
ஆமாம், நேற்று
அங்கேருந்து வர்றதுக்குள்ளே படிச்சிடுவேன். அள்ளி அள்ளி போட்டுருவேன் சார், முடியுதோ முடியலையோ புக்கு அள்ளி போட்டுருவேன். அது என்னாகும் தெரியுமா, இப்போ நேற்று ஒரு மந்திரத்தை மங்கை வாசித்தது, புக்கு இல்லாமல் பொருள் சொன்னேன்ல, புக்கே இல்லாமல் தான் பொருள் சொன்னேன். அவங்க வாசித்தாங்க, நான் பொருள் சொன்னேன்ல. அது இது இந்த இடத்துல இருக்குது இந்த மந்திரம் அப்படி சொல்லணும். சொன்னால் தான் அவர் நம்மளை என்ன செய்வார், நம்புவார். இப்போ நிலத்தடி நீர் பார்க்குறவங்க இதில் தண்ணி இருக்குன்னு சொன்னால் தோணுனா தண்ணி வரணுமல்ல, என்ன சொல்கிறீங்க?
இது இருக்கணுங்க.
ஆ
அந்த அதைய திரும்ப திரும்ப அதைய ஆ அதேதான்
அந்த நூலோடையே நம்ம இருக்கணும். அது சித்தாந்தம்னா சித்தாந்திகளில் ரெண்டு இருக்காங்க, புஸ்தகத்தில் இருக்கிறத வாசித்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
தரவுங்கிறாங்களே.
ஆனால் அந்த தரவுகள் வந்து மைண்ட் செட்டிங்கில் இருக்கணும், மைண்ட்லேருந்து தரவு வரணும். அதாவது சென்று இவன்தான் ஒன்றில் சிவபுராணம் சிதையும், அன்று அவன்தான் ஒன்றில் அந்நியமும், இன்று இரண்டு மற்ற நிலை ஏது எனில் ஆதித்தன் அந்த நிலை குற்றமர நின்றது போல் கொள் அப்படின்னு ஒரு நாலு மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அவன் நம்புவான்.
நாம் வந்து புஸ்தகத்தில் இருக்கிறத வாசிச்சுட்டே இருக்கும்போது அவனுக்கு நம்ம மேலே ஒரு பெரிய, நம்மளை அவன் வியப்பாக பார்த்தால் வழியே நம்ப மாட்டான்.
அப்போ அந்த பாடல்
ஏன் சினிமாக்காரங்களை பையன் நம்புகிறான்? அவன் வியப்பாக பார்க்குறான். கிரிக்கெட்காரங்களை ஏன் நம்புகிறான்? வியப்பாக பார்க்குறான். குருவையும் அவன் வியப்பாக பார்த்தா தான் ஃபாலோ பண்ணுவான். அப்போ அதுக்கு நம்முடைய உழைப்பு நிறையா இருக்கணும். எந்தெந்த மந்திரம் எங்கே போய் சேருது. இது வந்து திருவூர் திருவருட்பயனில் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூறுக்குள்ளே இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அங்கே வரணும். நேற்று நாற்பத்தெட்டாவது உண்மை விளக்கத்தில் ஐம்பதுக்குள்ளே இருக்கணும்னு நாற்பத்தெட்டு அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து நம்ம உழைக்க கடமையாக. இப்போ நம்ம நான் செய்கிறதே குறைதான், நிறைய செஞ்சிட்டேன்னு சொல்லலை. அந்த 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 முறைகளை கடைபிடிக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன். அந்த ஸ்டேஜ் இல்லாமலே சித்தாந்த வேலை நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. சித்தாந்தம் பேசுகிறவங்கள நம்ம சித்தாந்திகளுங்கிறோம். முதல்ல நூலை என்ன செய்யணும்? வையாபுரி ஐயா ஒரு செய்தி சொல்கிறாரு. சித்தாந்த மூல பயிற்சி உடைய சித்தாந்தி வேறு, சித்தாந்தத்தை புரிந்து கொண்டவர் வேறுங்கிறார். சித்தாந்த மூல பயிற்சி இருப்பவன் தான் சித்தாந்திங்கிறார். சித்தாந்த கான்செப்ட் தெரியும், ஆனால் என்ன பயிற்சி இருக்காது, மூலத்தை சொல்ல தெரியாது. மூலத்தை டக் டக் டக்குன்னு அடிக்கணும், அது சொல்ல வராது. அது அவன் ரெண்டு வேறு. சித்தாந்தி யாரு தாங்கிறாரு? மூல பயிற்சி உடையவன் தான் சித்தாந்திங்கிறார்.
அதை திரும்ப பார்க்கணும், மறுபடியும் மூலத்தான் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உயிரில்லைன்னு சொல்ல முடியும். அப்போ அது தெரியலைங்க.
அது அது அதுக்கு தான் இதில் சொன்னேன். ஏன் சொன்னேன்னா, இப்போ இதுக்கு இந்த மந்திரத்துக்கும் எதற்கும் தொடர்பு இருக்குது.
திருவூர்
திருவருட்பயனில் பத்தாவது மந்திரத்துக்கும் ஒன்றும் பொழுது ஐயம் எழுது உணர்வாய், ஒரு வார்த்தையை விட்டுட்டு சொல்லிட்டேன். ஒன்றும் பொழுது ஐயம் எழுது உணர்வாய் மன்னுபவம் தீர்க்கும் மருந்து என்று சொல்கிறார். இதில் இருக்கிற குறிப்புகளெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாரு. எத்தனாவது மந்திரம்? பிரானல்லன் ஆம் எனில் பேதமை உலகம் குரால் என்னும் என் மனம் கோயில் கொள் ஈசன்.
அடுத்தது ஒன்பது
எனது மனத்தை பசுமனமாய் இல்லாது திருந்தச் செய்தாருங்கிறாரு. குரால் என்னும் என் மனம் பசுமனமாக இருந்த என் மனத்தை திருந்தச் செய்தார். அறானின்ற செஞ்சடை அங்கியும் நீரும், அந்த அங்கியும் நீருங்கிறதுக்கு பொருள் சொன்னோம். பொறா நின்றவர்னா என்ன அர்த்தம்னா, தவம் செய்பவன் கோடையில் கோடையில் தவத்தை தண்ணியில் செய்யக்கூடாது, நெருப்பில் செய்யணும். துன்பத்தை அதிகப்படுத்தி கொள்கிறவன் தான் தவம் செய்கிறவன். குளிர்காலத்தில் தவத்தை வெப்பத்தில் அது சுகமாலாம் இருக்கும். குளிர்காலத்தில் தவத்தை எங்கே செய்யணும்? தண்ணியில் செய்யணும்.
தண்ணியில் சார்.
அப்படி செய்கிறவனை தான் அங்கேயும் நீரும் பொறா நின்றவர் செய்ய புண்ணியன் தானே என்றார். புண்ணியன்கிறது இறைவன் மேலே ஏற்றும் போது அதுக்கு ஒரு பொருள் சொன்னோம். புண்ணியத்தை வடிவமாக உடையவன், புண்ணிய பயனை தருபவன். ஆன்மா மேலே ஏற்றுனீங்கன்னா தவம் செய்பவன் அர்த்தம். திருமந்திரத்தை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். அடுத்த பகுதிக்கு போகிறோம்.